BiggBoss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபன்னாடா கேட்குறீங்க, ஃபன்னு இதை தரோண்டா ஃபன்னு அப்படின்னு கேர்ள்ஸ் கிச்சன் டீமில் இருக்க கேர்ள்ஸ் வச்சு செஞ்சிட்டாங்க ரெண்டு டீமையும். ஸோ நேற்றெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபன் டாஸ்க் அப்படின்ற பேரில் இதை கொடுத்த உடனே அது க்ளீனிங் டீம் ஆகட்டும் பாத்ரூம் டீம் ஆகட்டும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சின்ன பிள்ளைங்க ஸ்கூலில் விளையாடுற மாதிரி நிறையா விளையாட்டெல்லாம் விளையாண்டு இதெல்லாம் ஒரு டாஸ்க்காக சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு நம்மளை பார்க்க வச்சாங்க. பட் கொஞ்ச நேரத்தில் கிச்சன் டீமோட கேர்ள்ஸ் மாஸ் காட்டிட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே இப்போ பிக் பாஸே என்ன பண்ணார், சிக்கன் அனுப்பிவிட்டார், சமைச்சு கொடுங்கடா, இதை வச்சு ஒரு சண்டையை போடுங்கடா அப்படின்னு சிக்கன் அனுப்பிவிட்டார் இல்லையா. அண்ட் கனியக்காவும் சொல்லிட்டாங்க, எஸ் நான் சமைச்சு தான் கொடுப்பேன், பிக் பாஸ் சொல்லிட்டு அதை செய்யணும் அப்படின்னு செய்ய முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு ரூல் போட்டப்பட்டது என்ன அப்படின்னா, ஓகே நம்ம செய்யணும், ஆனால் லேட்டாக செய்கிறது இல்லை அவங்கள இரிட்டேட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு அரைச்சி நல்லா நாட்டுக்கோழியாக செஞ்சு தரோம், அதுக்கு இஞ்சி பூண்டு அரைக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூண்டு தோலெல்லாம் தூக்கி வீடு ஃபுல்லாக போடுறது, லைக் நேராக லிவிங் ஹாலில் வந்து உட்காந்து பூண்டு வெங்காயம்லாம் உரிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த தோலெல்லாம் வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. எவ்வளோ வெறுப்பாகும் க்ளீனிங் டீமுக்கு. அதுவும் நம்மளோட இவர் விக்கல்ஸ்லாம் அநியாயத்துக்கு கோபப்படுறாரு, அவரால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. விக்கல்ஸ் எஃப்ஜேக்கெலாம் செம்ம டென்ஷன் ஆகுது. நம்ம எஃப்ஜேலாம் ஒரு பாயிண்ட்ல உனக்கெலாம் அறிவு இருக்கா, உனக்கெலாம் நடிக்கவே, நீ எல்லாம் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க, நீ எல்லாம் என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க, நம்ம ஆள் நிறைய பண்ணியிருக்காருல்ல, அதனால அவர் வந்துட்டு உனக்கெல்லாம் மாற்றி மாற்றி பேச தெரியும், கோழி மூட்டை தெரியும், படிச்சிருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் மூளை இருக்கா, இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு. ஏன்னா பிக் பாஸ் சொல்லிட்டாரு, இப்போ வந்து இவங்க வருவாங்க, கெஸ்ட் ஒருத்தங்க வர போகிறாங்க அப்படின்னு இருக்காங்க, ஆனால் நீங்கள் ரோலில் இருக்கணும் அப்படின்ட்டார். ஸோ பிக் பாஸை என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இவங்க பண்ணுற சண்டை வேணும், இவங்க பண்ணுறது தான் ஏதோ ஒரு ஸ்பைஸப் பண்ணிட்டு இருக்காங்க, அது கண்டிப்பாக வேணும்னு பிக் பாஸே எதிர்பார்க்குறேன். அதனால எல்லாரும் அவங்கவுங்க கேரக்டரில் இருங்க. வர்றது யார், நம்ம பூர்ணிமா தான், அவள் பெரிய இவளா அப்படின்ற மாதிரி குப்பைக்கு குப்பையை அவளும் இருந்துட்டு போட்டுன்ற மாதிரி இங்கே குப்பை இருக்கட்டும்ன்ற ரேஞ்சில் அவரும் இதை பண்ணுங்கன்ட்டாரு. ஸோ இவங்கெல்லாம் சரி நம்ம விக்கல் ஸ்ட்ரீம் வந்து க்ளீன் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, வெறுப்பாகுது. பட் அவங்க போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்த க்ளீன் பண்ணாங்கன்னா அவங்க அடுத்த இடத்துல போய் வெங்காயம் போடுறது, பூண்டு தோலை போடுறது, பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறது. ஒரு பக்கம் நம்மளோட Parvathy அண்ட் வியானா டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சாண்ட்ரா பாட்டு பாடிட்டு இருக்காங்க, குப்பையை கொண்டு போய் கிச்சன் அதை சாரி அந்த தோலை தூக்கிட்டு போய் பெட்ரூமில் போடுறாங்க. ஸோ வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. லைக் யோசிச்சு பாருங்கள், இப்போ கிச்சன் டீமாக இருந்தால் என்ன பண்ண முடியும், அவங்களோட வேலையை பார்க்கணும், அவங்களுக்கு சமைக்கிறதுலேயே நிறைய வேலை இருக்குது. ப்ளஸ் கிச்சன் டீம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த சமைச்சு கொடுத்தாங்க. ஆனால் கொஞ்சம் இரிட்டேட் ஆனாங்க, இத்தனை வேலை கொடுக்குறாங்களே அப்படின்னு. அது போக வாயை தொடச்சி விடு, சாப்பாடு ஊட்டி விடு, இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் இங்கே இதில் எங்கேயுமே சுவாரஸ்யமாக இல்லை, அவங்களுக்கு கொடுத்த வேலையை செஞ்சாங்க. இதை தான் நம்மளும் சொன்னோம், இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லைன்னு. பட் இதுதான் இன்ட்ரெஸ்டிங். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஃபன் பண்ண தெரியும், ஒவ்வொரு விதத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண தெரியும். இப்போது நம்மளோட விக்கல்ஸ் விக்ரம்க்கு ஒரு இடத்த வந்து அப்படியே சிரிப்பாக ஒரு கோபத்தை வந்து சிரிப்பாக காமிக்க முடியும் அப்படின்னா, இவங்க வந்து அதை வெறுப்பாக ஒரு விஷயம் பண்ணுறாங்களே அதுதான் நல்லா இருக்குது. ஸோ இந்த வீட்டில் நமக்கு தேவைப்படுறது ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றது தான்.
ஒருத்தர் அதை சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணுறாங்க, ஒருத்தர் முறைச்சிக்கிட்டே ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் நம்ம இந்த சுச்சுவேஷனை எப்படி க்ராஸ் பண்ணி வரோன்னு இருக்குல்ல, அதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்னு இருக்குது. அந்த மாதிரி எனக்கு கிச்சன் டீம் பண்ணது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. லைக் கொஞ்ச நேரத்தில் ரெண்டு டீமும் கதற விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் நம்மளோட இவர் அமித் வந்து கெஞ்சாத குறையா, இப்படிலாம் நீங்கள் பண்ணலாமா, கெஸ்ட்டு வரப்போகிறாங்க, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அமித் கேட்குறாரு. இன்னொரு பக்கம் நம்மளோட இவர் கமருதீன்லாம் வேற லெவலில் டென்ஷன் ஆகிட்டாரு. உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா, இதெல்லாம் ஒரு ஃபன்னா, நீங்களாம் பண்ணுறது ரொம்ப கேவலமாக இருக்குது, தூ இதுதான் நீங்கள் விளையாடுற கேமா, இதுதான் உங்கள் லட்சணமா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சிட்டார். பட் சாண்ட்ரா இருந்துட்டு ட்ரிகர் ஆகாதீங்க, யாரும் ட்ரிகர் ஆகாதீங்க, நம்மக்கிட்ட ஃபன்னு ரொம்ப பேஸ் லெவலில் இருக்குன்னு சொன்னாங்களே, இப்போ நம்ம ஃபன்னாக காட்டுவோம் அப்படின்னாங்க. அண்ட் Parvathy எல்லாம் சிரித்து அவரை கலாய்க்கணும், இந்த ரெண்டு பொண்ணு கான்செப்டில் என்ன சாங்லாம் இருக்கோ அதெல்லாம் பாடி அவரை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் ஒரு பாயிண்டில் டென்ஷன் ஆகிட்டு, இங்கே பாரு Parvathy, நீ எல்லாம் சிரிக்காத, அவங்களாவது சமையல் தெரிஞ்சவங்க ஏதோ பண்ணுவாங்க, உனக்கு சுடுதண்ணி கூட போட தெரியாது, நீ எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு லிட்ரலி அவங்கள ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருந்தார். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா இருந்தது. இன்னும் வந்துட்டு பூர்ணிமா வராமல் இருந்திருந்தா இந்த ஃபைட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஆப்வியஸ்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுதான் நம்ம கேட்குறோம். உங்களுக்கு நேற்று அந்த க்ளீனிங் டீம் ஆகட்டும், வாஷ்ரூம் டீம் ஆகட்டும், அவங்க ஃபன்ற விதத்தில் ஒன்று பண்ணாங்க, அது இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஓகே, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்றைக்கி கேர்ள்ஸ் டீம் பண்ணது, கிச்சன் டீம் பண்ணது நல்லா இருந்தது. ஏன்னா 2 டேஸாக வந்து கிச்சன் டீம் அவங்க மற்ற டீம் சொல்கிற வேலையை செஞ்சாங்க, இரிட்டேட் ஆனாங்க, இவங்க புள்ளி பண்ணாங்க, அவங்க மாக் பண்ணாங்க, இதே தான் போயிட்டு இருந்தது. பட் இன்றைக்கி அவங்க ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறாங்களே, ஏன்னா நமக்கு பாயிண்ட்ஸ் எப்படினாலும் இவங்க தரமாட்டுறாங்க, அதுக்கு நம்ம சும்மா உட்காந்து நம்மளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறதுக்கு பதிலாக அவங்கள இந்த மாதிரி வெறுப்பேற்றுவோம். இதுதான் இந்த கேமு, ஒவ்வொரு சுச்சுவேஷனும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டு வரோம் அப்படின்றதான். ஸோ இவங்களுக்குள்ளே இவ்வளோ நேரம் அடிச்சிட்டு இருந்தவங்க இப்போ மற்ற டீமை வந்து கதற விட்டுட்டு இருக்கிறது பார்க்க நல்லா இருக்கு. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.